ஹாய், நீங்க கட்ட போற கட்டடம் சின்னதோ பெருசோ அது தரமானதா இருக்கணும். ஏன் அப்படின்னா கட்டுமானத்தினுடைய பொருட்களின் விலை இன்னைக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஒரு கட்டடம் நமக்கு தரமா கிடைக்கணும்னா சிவில் இன்ஜினியரை வைத்து கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யும் பொழுதுதான் அது தரமா கிடைக்கும். அப்படி நாம செய்யாம ஒரு கான்ட்ராக்டரை வச்சு இல்லை ஒரு மேஸ்திரியை வச்சு நாம் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யறது எது மாதிரின்னா, நமக்கு உடம்பு சரியில்லாதப்போ நம்ம வந்து ஒரு நல்ல டாக்டரை பார்க்காம கம்பவுண்டரை பார்த்து இல்லை மெடிக்கல் ஷாப்புக்கு போய் நம்ம மெடிசன் எடுத்துக்கிற மாதிரியான ஒரு காரியம். அப்படி நம்ம செய்யலாமா? நிச்சயமா செய்யக்கூடாது. நான் உங்க civil engineer from Vijay builder. நாங்கள் 2012ல இருந்து 100க்கும் மேற்பட்ட ரெசிடென்சியல், கமர்ஷியல், இண்டஸ்ட்ரியல் கன்ஸ்ட்ரக்ஷனை சக்ஸஸாக முடிச்சிருக்கோம். எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தேவைக்கும் நீங்கள் எங்களை அணுகலாம். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போது நமக்கு வந்து fourkart அப்படிங்கிற அந்த நிறுவனத்தினுடைய அவங்கள் வந்து எம்டிஐ ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, ப்ளேம் பண்ணி எம்டி வந்து திறமையானவர், நல்லவர், ஏமாற்றிட்டு ஓடக்கூடிய ஆள் கிடையாது, ஆனால் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் அமைச்சிருக்காங்க. ஸோ வாங்க அந்த வாய்ஸை கேட்டுட்டு வருவோம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த ஆடியோவை முழுமையாக கேளுங்க. கேட்டுட்டு தயவு செய்து உங்களுக்காக, நம்முடைய நண்பர்களுக்காக அகஸ்டின் சாருடைய நம்பரை நான் வந்து குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு நீங்கள் வந்து இந்த வாய்ஸை அனுப்புங்க தயவுசெய்து. இந்த ஆடியோ வந்து இது மக்களின் மனச்சாட்சியாக தான் அதில் நான் பேசுகிறேன். மற்றபடி என்னுடைய சுயநலத்துக்காகவோ எனக்காகவோ நான் அதில் பேசலை, சரிங்களா? அகஸ்டின் சார் பொறுத்தவரை நான் உண்மையை சொல்லப்போனால் அவர் ஒரு ஏமாத்துற ஆள் கிடையாது. அது ஒன்று எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், ஏமாத்துற ஆள் கிடையாது. பட் என்ன அப்படின்னா, அவர் இதில் வந்து நான் ஓப்பனாகவே சொல்கிறேன்னா, இதில் வந்து வருத்தப்படுறதுக்கு உண்மையில் நிர்வாக திறமை கொஞ்சம் கூட இல்லை. அது ஓப்பனாகவே நான் தெளிவாக நான் சொல்கிறேன். அவரை இனிமேலுக்கு எந்த பிளான் கொண்டு வந்தாலும் அது ஜீரோ தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அவர் ஏன்னா அவர் வந்து போடுறாரு, குரூப்பில் வந்து நோட்டீஸ் போர்டில் குரூப்பில் ஷேர் பண்ணுறாரு, இவ்வளோ பேருக்கு அமௌண்ட்டு வந்திருக்குன்னு. இதெல்லாம் ஒரு யூசஸே கிடையாது, உண்மையிலேயே சொல்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி சில ஐடியாக்களை நான் சொல்கிறேன். இப்போ கூட ஒன்றும் காலம் இன்னும் அதை வந்து கரெக்டாக பயன்படுத்தினாருன்னா கண்டிப்பாக அடுத்த பிளான் நல்லா அழகாக போகும், போக வைக்கலாம், எங்களால் முடியும். ஆனால் அவர் அதுக்கு காது கொடுத்து கேட்குறதே இல்லை. இது வந்து மிகப்பெரிய பிரச்சனை உண்டாகும். உண்மையிலே இவர் வந்து அமௌண்ட்டை அனுப்பிட்டேன் அனுப்பிட்டேன்னு போடுறாரு. நம்ம என்ன சொல்கிறோம், இது வரைக்கும் யாருக்குமே வராதவங்களுக்கு என்ன, நீங்கள் அனுப்பிட்டீங்க ரைட்டு ஓகே, வராதவங்களுக்கு என்ன சொல்யூஷன்? இது வரைக்கும் எத்தனை ஆடியோ அவர் வந்து ஷேர் பண்ணுறாரு நோட்டீஸ் போர்டில்? ஏதாவது வராதவங்களுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்கிறீங்களா? என்ன சொல்யூஷன் சொல்கிறீங்க? வராதவங்களுக்கு நான் வந்து ரீஃபண்ட், அதுக்குன்னு ஒரு ஐக்கான் கிரியேட் பண்ணி ரீஃபண்டாக பண்ண போகிறேங்கிறீங்க. அதை வச்சுட்டு பார்த்துட்டே இருக்குதுக்கா.
சார். நான் அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன், தயவு செய்து எடுத்தவங்கள விடுங்க சார். அட்லீஸ்ட் ஒரு 2000 ரூபா எடுத்தவங்களோட நீங்கள் விட்டு கூட விட்டுடலாம். இது வரைக்கும் அமௌண்ட்டே எடுக்காதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. எத்தனை லிஸ்ட் வேணும் உங்களுக்கு சொல்லுங்கள்? எத்தனை லிஸ்ட்டு வேணும் உங்களுக்கு? உண்மையில அவங்களுடைய கதறெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது சார். உண்மையிலேயே சொல்கிறேன், அவங்கெல்லாம் தற்கொலை தான் சார் அவங்க பண்ணல. ஏன்னா நம்ம இந்த ஃபோர்கார்ட்டை நம்பி இன்னைக்கு பட்டி தொட்டிலாம் அவங்கெல்லாம் டீம் MLM கம்பெனினால என்னென்னு தெரியாதவங்களாம் இன்னைக்கு வேற லெவலில் டீம் கொடுத்துட்டு இன்னைக்கு பாவம் வீட்டில் முடங்கிட்டு இருக்காங்க சார் இந்த ஒரு ஃபோர்கார்ட்னால. உண்மையிலேயே சொல்கிறேன் சார், இதெல்லாம் ரொம்ப ஒரு வருத்தமான பதிவாக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் அடுத்து என்ன பிளான் கொண்டு வந்தாலுமே அது ஜீரோ தான் சார், ஓப்பனாகவே சொல்கிறேன். ஏன்னா வந்த வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்த தெரியல, அவ்வளோதான். நிர்வாகத்தில் கோட்டையை முழுசாகவே விட்டீங்க. சும்மா தனியாகவே ஒர்க் பண்ணிக்கிட்டு யாரையும் நம்பாமல் அது பண்ணாமல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு போச்சு. நீங்கள் வேணால் அடையாளம், என்னுடைய அடையாளம் நீங்கள் சொல்லிக்கிறீங்க, நீங்கள் மட்டும் தான் அந்த அடையாளத்தை பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். வேறு யாருமே ஏறத்தோட பார்க்க மாட்டாங்க இனிமேலுக்கு. உண்மையிலேயே சொல்கிறேன் சார். ஏன்னா இது வந்து ஒரு மக்களுடைய மனச்சாட்சியாக நான் பேசுகிறேன் சார். இன்னும் இப்போ உங்கள்கிட்ட அமௌண்ட் இருக்குது, இன்னும் இருக்கிற அமௌண்ட்டை கூட நீங்கள் தாராளமாக இது வரைக்கும் ஒரு அமௌண்ட் எடுக்காதவங்களுக்கு தாராளமாக பண்ணலாம் சார். ஏன்னா அத்தனை பேரும் அவங்க வீட்டில் போய் நிற்கிறத ஏன் அப்படி எனக்கு எத்தனை வாய்ஸ் மெசேஜ் வருதுமா தெரியுமா சார். நம்மளும் எவ்வளோ நாள் தான் போகிறோம், சரி இன்றைக்கி பண்ணிடுவார் நாளைக்கு பண்ணுவாருன்னு என்னால் முடியல சார். பாவம், எதுனா எத்தனை பேர் அவங்க சோகத்தை சொல்கிறாங்க தெரியுமா சார். அவங்கெல்லாம் இது வரைக்கும் MLM company என்னென்னு தெரியாமல் டீம் கொடுத்த நண்பர்கள் சார் அவங்கெல்லாம். இன்றைக்கி அத்தனை பேர் அவங்களாம் 10 பேர் 20 பேரை சேர்த்துட்டு அந்த 20 பேருக்கு பதில் சொல்ல முடியாமல் எத்தனை பேர் அவங்களாம் தற்கொலை செய்யாத, அது ஒன்று தான் சார் மிச்சம். உண்மையிலேயே சொல்கிறேன், உங்களை நம்பி பண்ணதுக்கு அது ஒன்று தான் சார் மிச்சம் சார். அதையும் நீங்கள் இது போச்சுன்னா அவங்களோட டார்ச்சராக அதையும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உண்மையிலே இந்த மாதிரி இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அதையும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க சார். இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் விடுறதுக்கு முன்னாடியே உங்கள் நிறுவனத்தையும் உங்களையும் காப்பாற்றுறதுக்கு தயவுசெய்து இது வரைக்கும் ஒரு அமௌண்ட் எடுக்காதவங்களுக்கு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியை கொடுங்க சார். ஏன்னா எடுத்தவங்களை விடுங்க சார். நம்ம வந்து எடுத்தவங்களை பற்றி யாரும் கேட்க மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்க போட்ட அமௌண்ட் எடுத்தவங்க யாரும் கேட்க மாட்டாங்க சார். இப்போ எடுக்காதவங்களுக்கு என்ன வழி? ஒரு பைசா எடுக்காதவங்களுக்கு அமௌண்ட்டை சென்ட் பண்ணது உண்மை, அவங்க ஒர்க் பண்ணுறது உண்மை. அட்லீஸ்ட் அவங்களுக்கு 3000 ரூபா இல்லாட்டிலும் அட்லீஸ்ட் ஒரு 2000 அப்பப்போ ஒரு 500 500 போட்டால் கூட தாராளம் உங்களால் பண்ண முடியும் சார். ஆனால் எந்த வார்த்தையும் கேட்க மாட்டேங்கிறீங்களே. எத்தனை பேர்கிட்ட சார் நம்ம வந்து பதில் சொல்கிறது சொல்லுங்கள்? பாவமாக இருக்குது சார் உண்மையிலேயே. அவங்கெல்லாம் ஆனால் நீங்கள் ஏமாத்துற ஆள் எனக்கு கிடையாது, நல்லாவே தெரியும் சார். நீங்கள் ஏமாத்துற ஆள் கிடையாது தான். பட் நீ எல்லாத்துக்கும் இந்த அமௌண்ட்டு போடுறதுக்கு பதில் நீங்கள் ஃபஸ்ட்டு இது வரைக்கும் இந்த டீம் கொடுத்து அது கீழே உள்ள அவங்க அதை தான் சார் சொல்கிறாங்க. எனக்கு சார், எனக்கு கூட அமௌண்ட்டு தேவையில்லை, நம்ம ஒரு ஆளுக்கு 2 ஆள் கொடுக்கலாம், நான் கீழே 20 பேர் கொடுத்து வச்சிருக்கேன் சார், 20 பேருக்கு நான் எப்படி சார் கொடுக்க முடியும்னு போட்டு கதறுறாங்க சார், அழுகுறாங்க சார்.
நான் அதுக்கு தான் சொன்னேன் சார், இதே இந்த மெத்தடாவது யூஸ் பண்ணுங்க. தயவுசெய்து வாலெட் டு வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்னா, இப்போ எனக்கு பண்ணாங்கன்னா அந்த அமௌண்ட் நான் உங்களுக்கு மொத்தமாக அனுப்புனா, நீங்கள் எனக்கு அனுப்பி விட்டா நான் அவங்களுக்கு கொடுத்துட போகிறேன். அந்த மெத்தடும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். அதோட நான் சொன்ன ஆடியோ உங்களுக்கு வந்துச்சா என்னன்னு கூட தெரியல. சரிங்களா? அந்த மெத்தடாவது நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதையும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் போட்டேன் போட்டேன்னு மட்டும் தானே சொல்கிறீங்க தவிர போடாதவங்களுக்கு அமௌண்ட்டே எடுக்காதவங்களுக்கு என்ன சொல்யூஷனுங்கிறது ஒன்று இது வரைக்கும் எத்தனை ஆடியோ போடுறீங்க, ஆனால் இந்த ஆடியோக்கு ஒரு பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க சார். ரொம்ப அது கஷ்டமாக இருக்குது. நீங்கள் இப்போ இதாவது கொடுத்தா கூட அடுத்த நம்ம பிளானை வந்து சொல்லி இந்த கண்டிப்பாக சொல்கிறத நீங்கள் பிளானை கொண்டு வந்தாலுமே அது மிகப்பெரிய எதிர்பார்த்தான் சார் வரும். இல்லை நீங்கள் சொல்லலாம், எல்லாருமே பிடிச்சிருக்கு, இந்த பிளானுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது அப்பப்போ நீங்கள் என்ன சொன்னாலுமே யாரும் நம்புகிற இதில் இல்லை சார் உண்மையிலே. ஏன்னா அவ்வளோ தூரம் அனுபவப்பட்டாச்சு. உண்மையிலேயே சொல்கிற யாரும் நம்பவும் மாட்டாங்க சார். இனிமேல் நீங்கள் வந்து ஜீரோ ஆக்கினா மட்டும்தான் சார் எல்லாத்துக்குமே எந்த ஒரு இஷ்யூ இல்லாமல் எடுத்தவங்க பற்றி எந்த குறையும் இல்லை சார். எடுக்காதவங்களுக்கு நீங்கள் எல்லாத்துக்கும் கரெக்டாக நீங்கள் செட்டில்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்து வேணால் கண்டிப்பாக ஓரளவுக்கு முயற்சி பண்ணி கண்டிப்பாக போகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது சார். நீங்கள் இந்த மக்களோட வேதனையோடு நீங்கள் அடுத்த கான்செப்ட் கொண்டு வந்தீங்கன்னா அது வந்து ஃபோரினோட அழிவை நோக்கி தான் சார் போகும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சீரியஸாக சொல்கிறேன் சார். யாரும் டீம் எடுக்க மாட்டாங்க. எடுத்தாலுமே அது அது மைனஸில் தான் போகும். சரி, நீங்கள் கொடுத்தவங்களுக்கு கொடுக்குறது பெரிய விஷயம். ஸ்க்ரீன்ஷாட் போடுறது நம்ம என்ன இதுக்கு முன்னாடிலாம் டீம் ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டால் சார் நம்ம டீம் எடுத்துக்கிட்டு இருந்தோம் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னீங்க ஸ்டேட்டஸ் வைக்கிறனால எனக்கு லாஸ்ன்ட்டு, அது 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 காரணமே கிடையாது. நீங்கள் ட்ரேடிங்கில் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் சொதப்பல் நடந்திருக்கும், அவ்வளோதான். என்னுடைய கான்செப்டே அதான் உண்மை. ஸ்டேட்டஸ் பாதி பேர் வைக்கல, எனக்கு அதான் லாஸ்ன்னு. அப்புறம் எப்படி சார் இங்கே வந்து 1.25 லட்சம் பேர் உள்ளே வந்தாங்க? அது நீங்கள் சொல்கிற ரீசனே கிடையவே கிடையாது. சரி, ஸ்டேட்டஸ் வச்சனால தான் எனக்கு வைக்காதனால தான் எனக்கு வந்து லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அது 100க்கு 100 அது பொய் தான். சரி, நீங்கள் வந்து அந்த டயத்தில் ஏன் ஸ்ட்ரகிள் ஆச்சுன்னா அந்த டயத்தில் கொஞ்சம் ட்ரேடிங்கில் கொஞ்சம் சொதப்பல் பண்ணிருப்பீங்க, அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் உங்களுக்கு அந்த வருமானம் சைடு வருமானம் எதுவுமே கிடையாது. அது எல்லாத்துக்குமே தெரியும், உங்களுக்கே தெரியும். ஏதோ ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரேடிங் பண்ணி தான், ஆனால் தைரியமாக நல்லா திறமையாக பண்ணுறீங்க. அது ஒரு சில டயத்தில் கொஞ்சம் சொதப்பல் நடந்துச்சுன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரகிள் ஆகத்தான் செய்யும். சரிங்களா? ஆனால் அந்த ஸ்ட்ரகிள் ஆச்சுன்னா அது வந்து நீங்கள் அது கரெக்டாக பிளானை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அதே பிளானில் மாடிஃபை பண்ணியிருக்கலாம். மாடிஃபை பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி மாடிஃபை பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி வேறு லெவலில் போயிருக்கும். அதை நீங்கள் அதை யோசிக்கிறதே இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம ஒர்க் பண்ணுறது பெரிய விஷயமே இல்லை சார். கொஞ்சமாக நம்ம மைண்டை அதில் யூஸ் பண்ணணும் சார். நீங்கள் வந்து நல்ல திறமையான மனிதர் தான். இதில் வந்து யாராலும் அதில் வந்து மறுக்க முடியாது. ஆனால் சரியான நிர்வாகத்தில் நீங்கள் படு மோசம் தான் சார் நான் சொல்லுவேன். சார் எப்படி இந்த மாதிரி பிரச்சனை ஆச்சுன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எந்த மாதிரி கொண்டு போகணுங்கிறது நீங்கள் வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் இன்றைக்கி அது ஃபியூச்சரை நீங்கள் நினச்சே பார்க்க மாட்டேங்கிறீங்க. இன்றைக்கி நீங்கள் அதுக்கு என்ன கான்செப்ட் எடுத்தாலும் நீங்கள் யாரும் நம்ப போகிறது இல்லை சார். உங்களை பற்றி பழைய பழைய ஆடியோலாம் எனக்கு ஏகப்பட்டது குமிஞ்சடக்கு. அப்படி நான் உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருக்கேன், சரி பண்ணிடுவார் ஏகப்பட்ட ஆடியோ எனக்கு குமிஞ்சு கிடக்கு சார். உண்மையிலே சொல்கிறேன். உங்களை பற்றி நான் அத்தனை டீட்டெயில் எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இவர் இப்படி தான் சார், இந்த மாதிரி தான். நான் அப்படி நான் எதுவுமே கேர் பண்ணல. சரி அகஸ்டின் சார் பண்ணிடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் சார் நான் இன்னும் அப்படியே பொறுமையாகவே நாங்கள் இருந்துகிட்டு இருக்கோம். எல்லா நண்பர்களும் எல்லா லீடர்ஸும் அவங்களுடைய கதறெல்லாம் ரொம்ப வேதனையாக இருக்குது சார். தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் அமௌண்ட்டை போட்டேன் போட்டேங்கிற ஸ்க்ரீன்ஷாட் போட்டது பெரிய விஷயமே, அது மேட்ரே இல்லை சார். வராதவங்களுக்கு என்ன சொல்யூஷன்? நான் அதைத்தான் கேட்குறேன். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் கூட இப்போ கூட ஸ்டாப் பண்ணுங்கள். கொடுத்தவங்களுக்கு வேண்டவே வேண்டாம் சார். ஒரு அமௌண்ட் நீங்கள் அவங்க போட்ட அமௌண்ட் எடுத்தவங்களுக்கு நீங்கள் 10 பைசா கொடுக்க வேண்டாம் சார். உண்மையிலே சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன். அப்படி யாரும் கேட்டாங்கன்னா அவங்கள என்கிட்ட பேச சொல்லுங்கள் சார், நான் பேசுகிறேன். இது வரைக்கும் ஒரு அமௌண்ட் எடுக்காதவங்களுக்கு நீங்கள் என்ன சார் சொல்யூஷன் வச்சுருக்கீங்க? அவங்களுக்கு நம்ம என்ன சார் பதில் சொல்கிறது சொல்லுங்கள். இப்போ உள்ள சூழ்நிலை உங்களுக்கே தெரியும். இப்போ MLM எவ்வளோ கம்ப்ளைண்ட்டாக போயிட்டுருக்கு, எந்த மாதிரி போயிட்டுருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அது ஒரு கூட்டமே கூடுச்சுன்னா அது இப்போ ரொம்ப பின்விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் சார். தயவுசெய்து நம்ம வந்து அவங்களுக்கு நாங்கள் போட்டுட்டோம் அப்படிங்கிற ஆதாரத்தை காமிக்கிறது, அதை செயல்படுத்துறது தான் சார் அது புத்திசாலித்தனம். இது நான் வந்து உங்கள்கிட்ட தாழ்மையாக கேட்டுக்கிறேன் சார். ஏன்னா அதுக்கு மேலே என்னால் பொறுமை இருக்க முடியல. எவ்வளோ நாள் தான் நம்ம சரி நீங்கள் புது பிளான் அப்புறம் வர்றது பார்க்குறேன் சார், அது அப்புறம் பார்த்துக்கலாம் சார். இப்போ உங்கள்கிட்ட எப்படி இருக்கிற அமௌண்ட்டை கூட நீங்கள் இல்லாதவங்களுக்கு அந்த இது வரைக்கும் ஒரு அமௌண்ட் எடுக்காதவங்க நீங்கள் பண்ணிட்டா கூட கண்டிப்பாக அடுத்து உங்கள் கம்பெனிக்கு நீங்கள் ப்ரொமோட் பண்ண கூட அழகாக போகிறதுக்குண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது சார். உண்மையிலேயே சொல்கிறேன். அதுக்கப்புறமாவது வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க சரிங்களா. நீங்கள் நான் என்ன சொன்னாலும் கேட்க போகிறது இல்லை சரிங்களா. ஆனால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டாம் சார். தயவுசெய்து சீரியஸாக சொல்கிறேன். ரொம்ப பாவம் நிறைய பேர் அவங்கெல்லாம் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு அது கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் அப்படி பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் லேட்டானாலும் பொறுமையாக இருக்க வச்சுட்டு இருக்கோம். எங்கள் நண்பர்லாம் பொறுமையாக இருந்துட்டு இருக்காங்க சார். தயவுசெய்து யாரையும் நம்பாதீங்க, எதையும் நம்பாமல் உங்களை நீங்கள் நம்பி கரெக்டாக இது வரைக்கும் எடுக்காதவங்களுக்கு என்ன அதுக்குண்டான கரெக்டான ஒரு பதில் கொடுத்து அவங்க லிஸ்ட் எடுக்கணுமா, எடுக்க ரெடியாக இருக்கிறோம். எத்தனை லீடர்ஸ் உங்களுக்கு கீழே இருக்கிறாங்க, எல்லாமே ரெடியாக இருக்கிறோம் சார். ஸ்டேட்மெண்ட்டோட உங்களுக்கு ஆதாரத்தோடு வேணுமா, இது வரைக்கும் அமௌண்ட் எடுக்காதவங்க லிஸ்ட் வேணுமா, தாராளமாக பண்ணலாம். என்ன சார் மிஞ்சி போனால் ஒரு 20,000 பேர் இருப்பாங்களா சார்? ஏன் ஒரு 30,000 பேர் இருப்பாங்களா சார்? அழகாக அவங்களுக்கு ஒரு 500 500 வார வாரம் கொடுத்தா கூட நிம்மதியாக இருப்பாங்க சார். உண்மையிலே சொல்கிறேன். அந்த மைண்டை நீங்கள் ஏன் திங்க் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு அதுதான் புரியல. உண்மையிலேயே சொல்கிறேன். இதுதான் சார் அறியாமைங்கிறது. நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், வீடியோ நீங்கள் சொல்லுவீங்க, கடைசி என்ன சொல்லுவீங்க, ஏன்டா வாங்கி தின்னவங்களாம் பேசுகிறேன்னு நினைக்கிறீங்க சார். உங்கள்கிட்ட யாரும் சும்மா வாங்கலை சார். ஓப்பனாக சொல்கிறேன், உங்கள்கிட்ட யாரும் சும்மா வந்து யாரும் வாங்கி திங்கலை. அவங்க அந்தந்த லீடர்ஸ் எல்லாம் எஃபோர்ட் போட்டு பண்ணியிருக்காங்க சார். அதுக்கு கிடைச்ச பரிசா சார் அது, அவ்வளோதான். நீங்கள் உங்கள் பிளான் படி நாங்கள் பண்ணோம், அந்த பிளான் படி நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இது வந்து யாரும் நீங்கள் சும்மா கொடுக்க மாட்டாங்க, யாரும் சும்மா கொடுக்க போகிறதும் கிடையாது.
இது நான் அள்ளி அள்ளி கொடுத்தேன் அதெல்லாம் இல்லை சார். உங்கள் பிளான் படி மக்கள் செயல்பட்டுருக்காங்க, லீடர் செயல்பட்டுருக்காங்க, நாங்கள் செயல்பட்டுருக்கோம், அதுக்கு கிடைத்த பரிசு தான், அவ்வளோதான் சரிங்களா. வேறு பிளான் கொண்டு வந்து அது தக்கன உங்களுக்கு நாங்கள் அதுக்கு தக்கன எங்களுக்கு கிடச்சிருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி இதில் வந்து நாங்கள் கொடுத்தவங்கலாம் பேசுகிறாங்க அப்பப்பெல்லாம் இதில் சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை சார். இது வந்து உண்மையாகவே சொல்கிறேன். ஒரு எம்டி ஸ்தானத்தில் இருந்து நீங்கள் அந்த வார்த்தையெல்லாம் பேசாதீங்க சார். உண்மையிலே அது வந்து பல லீடர்ஸை மன வேதனையை உண்டாக்குது. ஒரு மேடம் வந்து அவங்க ஆதங்கத்தை கொட்டுறாங்க, ஒரு லீடர்ஸுக்கு ஆதங்கத்தை கொட்டுறாங்க. இந்த மாதிரி அமௌண்ட் வரலமா, எனக்கு கீழே 10 பேர் சேர்த்து விட்டேன், 10 பேர் என் வீட்டில் வந்து நிற்கிறாங்க அப்படின்னா அந்த லீடரை அட்டாக் பண்ணுறாங்க. அந்த லீடர் என்ன சொல்கிறாங்கன்னா, இம்மா எனக்கு தெரியும், நீங்கள் என்ன ஏன்டாமா அமௌண்ட் கொடுத்தீங்க, நீங்கள் எம்டி சார் தானே கொடுத்தீங்க, இந்த எம்டி சார் நம்பரை கொடுத்துருக்கேன் அப்படின்னு அந்த கருத்தை உங்கள்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, நெத்தியடி நெத்தியடி மேடம் அப்படின்றீங்க சார். ஒரு எம்டி சாருடைய பதில் இப்படியா சார் இருக்கணும் அந்த இடத்துல? சொல்லுங்கள். அட்லீஸ்ட் ஒரு ஆறுதலுக்காவது நீங்கள் பேசியிருக்கணும் சார். உண்மையில் ஒரு ஆறுதலுக்காவது மேடம் அவங்களை கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்கள், கண்டிப்பாக செட்டில்மெண்ட் பண்ணிடுறோம்னு ஒரு ஆறுதலுக்கு சொன்னால் கூட சந்தோஷப்பட்டிருப்பாங்க சார். உண்மையில் இது வந்து ஒரு லீடர்ஸுக்கு நம்ம வந்து பேசுகிறது இது ஒரு கனெக்டிவிட்டியே இல்லை சார். இது வந்து நெத்தியடி பதில்னா இது வந்து அப்போ கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு ஒரு அந்த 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 அதை நோக்கி போயிட்டு சார் கம்பெனி. ஸோ அது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக போயிட்டுருக்கு சார். நீங்கள் எவ்வளோ தான் ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க, அதெல்லாம் மக்கள் ஏற்றுக்கிற நிலைமையில் இல்லை சார். நீங்கள் எவ்வளோ தான் 6 மணி நேரம் ஆடியோ போடுங்க, யாரும் பார்க்குற நிலைமையில் இல்லை. எல்லாமே என்கிட்ட சொல்லுவாங்க சார். சரிங்களா? எத்தனை லீடர்ஸ் எல்லாம் அவங்க சப்போர்ட் பண்ண எனக்கு தெரியல. பட் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்னும் நாங்கள் உங்களை நம்புகிறோம். அந்த நம்பிக்கையை கண்டு நல்லபடியாக கொண்டு போங்கிற நம்பிக்கை, அந்த நம்பிக்கை இருக்குது சார். உங்கள் பதிலுக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம் சார். தயவுசெய்து இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா, இது வரைக்கும் அமௌண்ட் எடுக்காதவங்களுக்கு கொஞ்சம் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்து வேறு லெவல் உங்கள் டீம் போகிறதுக்குண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது சார். நீங்கள் நினைக்கலாம் பிளானு நான் எல்லோரும் வாழ்த்துறாங்க சூப்பராக இருக்குன்னு நீங்கள் வேணால் சொல்லலாம். ஆனால் என்ன நடக்கணும் மக்களோட மக்கள் எங்களுக்கு தான் சார் தெரியும். நீங்கள் இந்த பிரச்சனைகளை முடிக்காமல் நீங்கள் இதை கொண்டு வந்தாலுமே தெரியாதவங்க வேணால் உங்கள் டீம் போகும் சார். 4 கார்டுக்குள்ள தெரியாதவங்க வேணால் ஜாயின் பண்ணாங்க, தெரிஞ்சவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணதுக்குண்டான சான்சஸ் ரொம்ப கம்மி சார். ஏன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்த தெரியல. மறுபடியும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும்னா அது நீங்கள் நுணுக்கமாக செயல்பட தான் சார் இருக்குது சார். நம்ம எவ்வளோ தான் மோட்டிவேட் பண்ணி இனிமேல் கொண்டு வரக்கூடிய சான்சஸ் ரொம்ப கம்மி. ஸோ தயவுசெய்து மக்களோட பணத்துக்கு கரெக்டான ஒரு ரீசனோட சொல்லி கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுடைய 4 வீனும் அடையாளமாக அப்படியே இருக்கும். இல்லைன்னா அந்த அடையாளத்தை நீங்கள் தான் சார் மொத்தம் உட்காந்து பார்த்துட்டே இருக்க வேண்டியதான். நீங்கள் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம், வேறு யாரும் பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை சார். நன்றி சார்.
இந்த வாய்ஸ் கேட்டிங்க இல்லையா? ஸோ இந்த வாய்ஸில் வந்து என்ன நமக்கு வந்து இதில் வந்து fourkart நிறுவனம் மீண்டும் ஒரு ரீசார்ஜ் பண்ணுறதாக ஒரு தகவல் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த ஆடியோ நமக்கு வந்துச்சு. ஸோ நிறையா ஸ்டார்டிங்கிலிருந்தே யாருக்கும் பணம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு அது மேலே அலிகேஷன் இருக்குது. இவ மைவித்திரிக்கு மேலே ஒரு ஸ்டெப் அவங்க போயிட்டாங்க. எப்படின்னா, மைவித்திரியாவது விளம்பரம் பார்க்கணும், கேப்சா போடணும், அப்போ தான் காசு. இவங்க எப்படின்னா ஸ்டேட்டஸ் வச்சு அந்த ஸ்டேட்டஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சா காசு. இது புதுசாக இருக்குல்ல? ஆமாங்க புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எப்படிலாம் வந்து யோசிக்கிறாங்க பாருங்கள். நீங்கள் அந்த போர்க்காட்டுடைய இது என்னென்னா, ஒரு கிராசரி மளிகை பொருட்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்கீமுக்குள்ளே தான் அடுத்தடுத்த அவங்களுடைய நகர்வெல்லாம் போகுது. அது சம்மந்தமாக நாமளும் fourkart பற்றின வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க நம்மளுடைய சேனலில் இருக்குது, அதையும் போய் பாருங்கள். நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ அதில் ஸ்கீமெல்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருக்கு. ஆக்சுவலாக அது பழைய ஸ்கீம், நான் போட்டது பழைய ஸ்கீம். அதுக்கப்புறம் அவங்க நிறையா அப்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய ஸ்கீமில் நிறையா மாற்றத்தை நிறையா வந்து இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த எம்டி வந்து இனிமேல் யாரும் ஸ்டேட்டஸ் வைக்க வேண்டாம், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்க வேண்டாம், ஸ்டேட்டஸ் வச்சா தான் காசு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்டேட்டஸை வச்சுட்டு உடனே டெலிட் பண்ணிடுறாங்களாம் ஸ்டேட்டஸை. இன்னொன்று என்ன பண்ணுறாங்களா, யாரோ வச்ச ஸ்டேட்டஸை இவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் வாங்கி அதை ஷேர் பண்ணிடுறாங்களா. அப்போது ஸ்டேட்டஸ் வைக்கிறது எதுக்கு, எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னு தான். அதை கூட பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி சலுப்பாக இருக்குதுங்கும் போது எதுக்கு நம்ம அந்த, அதாவது இந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாமே, இதை எதுக்கு அங்கே தூக்கி அங்கே போட்டு அங்கே போட்டு இங்கே போட்டு இங்கே போட்டு கடைசியாக குடோன்லேயே போடுங்கிற மாதிரி நம்ம எதுக்கு அந்த வேலை? கம்முன்னு யார் உறுப்பினர் ஆனாலும் உங்களுக்கு ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட் கொடுத்துட்றேன். நீங்கள் myv3, அதாவது myv3 மாதிரி நீங்கள் வந்து விளம்பரம் பார்த்தாதாங்கிற மாதிரிலாம் வேண்டாம். ஸ்டேட்டஸ் இங்கேயும் நம்மளது போர்க்காட்லேயும் நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் வச்சாதாங்கிற மாதிரிலாம் வேண்டாம். நாங்கள் என்ன பண்ணுறோம், நீங்கள் வந்து ஒரு பேசிக்கலாக ஒரு அடிப்படை உறுப்பினராக ஆகிட்டீங்க அப்படின்னா ஃபிக்ஸடாக உங்களுக்கு அமௌண்ட்டு. ஏன்னா இப்போது அந்த ஸ்டேட்டஸை யார் பார்க்க போகிறா, அவங்களுடைய நம்பரை யாரெல்லாம் சேவ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? வாட்ஸ்அப்பில் வந்து என்னுடைய நம்பர் யாரெல்லாம் சேவ் பண்ணி வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஸ்டேட்டஸ் தெரிய போகுது, மற்றவங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து உள்ளே போய் எடுத்து பார்த்து சேவ் பண்ண வேணால் தெரியும். அதனால் ஒரு யூஸும் கிடையாதுங்கிறத மாதிரியான ஒரு அப்டேட் கொடுத்து இனிமேல் நீங்கள் பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பண்ணார். ஆனால் யாருக்கும் பணத்தை பெற்றதோடு சரி, ஒரு மாதம் கூட அவர்களுக்கு அங்கே வருமானம் ரிட்டன் போகல. சரி, ஏன் அவர்களெல்லாம் வந்து இந்த அளவுக்கு myv3 அளவுக்கெல்லாம் ஏன் கொதித்து எழலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு 3000 சில்லற அந்த மாதிரியே தான் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஃபஸ்ட் இன்சிலாக வாங்குறாரு. அப்புறம் நீங்கள் அப்படியே போக போக அது வந்து நீங்கள் அதுலேயும் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டோர் கேட்டகரி மாதிரி அதெல்லாம் நிறையா ஸ்கீம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் போகும்போது உங்களுக்கு 30,000க்கு மேலே எல்லாம் போகிற மாதிரி வருது. இப்போ போர்க்காட்டில் எல்லாம் வந்து அதுக்கு ஒரு உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஆட்கள்லாம் முடிஞ்சது என்னென்னா உடனே வந்து டெலிகிராமில் ஒரு குரூப் க்ரியேட் பண்ணிடுறது, இல்லை வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் க்ரியேட் பண்ணிடுறது, அப்புறம் க்ரியேட் பண்ணி அதில் எல்லாரும் அவங்கள திட்டி வீடியோ போட வேண்டியது. இதுதான் அவங்க அதிகபட்சமாக வந்து அவங்க பண்ணி அந்த குரூப்பில் வந்து லிங்க் எனக்கு அனுப்பிச்சாங்க. அந்த டெலிகிராம் குரூப்பில் நானும் அந்த குரூப்பில் இருக்கேன். அதில் நிறைய வசைபாடி இருக்கிறாங்க. யாரை அப்படின்னா Fourkartுடைய நிறுவனர் பெயர் வந்து அகஸ்டின் நினைக்கிறேன், எனக்கு சரியாக அந்த பேர் மறந்துருச்சு. அவர் திட்டி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, Fourkartுடைய நிறுவனர் இருக்கார் இல்லையா திரு அகஸ்டின், அவரை திட்டி என்ன பண்ணுறாங்க, நிறையா வந்து அவன் ஒரு போர்ஜரி அவர் இது ஒருமையில் பேசி நிறையா வந்து அந்த குரூப்பில் ஆடியோ இருக்குது. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கிற சூழ்நிலையில் இப்போ மறுபடியும் அந்த அவர் ஆப் ஒர்க் ஆகலைங்கிறாங்க, ஃபோன் எடுக்கலைங்கிறாங்க, இதெல்லாம் சொல்லிட்டு இருந்த அந்த சூழ்நிலையில் மறுபடியும் அந்த எம்டி வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, நேற்று ஒரு வீடியோ மறுபடியும் போட்டிருக்காரு. ஸோ அந்த அதாவது வீடியோனா வாய்ஸ் ஓவர் வந்து அந்த குரூப்பில் போட்டிருக்காரு. நான் அந்த வாய்ஸ் ஓவர் வீடியோவை அதாவது வாய்ஸ் ஓவர் வீடியோவை மேக் பண்ணி நான் அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன். இதெல்லாம் மக்கள் வந்து புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, முதல்ல இது மாதிரியான எந்த ஒரு விஷயமும் வேண்டாம். இதில் எனக்கு 1000 கோடி வருமானம் வந்தாலும் நமக்கு வேண்டாம். ஏன்னா இது முழுக்க முழுக்க ஒரு என்ன சொல்கிறது, இன்னொருத்தருடைய பாவப்பட்ட பணம். அது அங்கே வாங்கி தான் அங்கே கொடுத்துட்டு, இங்கே வாங்கி அங்கே கொடுத்துட்டு, அங்கே வாங்கி கொடுத்துட்டு, கடைசியில் வந்தவர்கள்கிட்ட எதுவுமே கொடுக்க முடியாமல் அதை சுருட்டிட்டு ஓடுறது தான். இது மாதிரியான ஒரு பணம் அப்படி நமக்கு வேண்டாம் அப்படிங்கிறத மக்கள் தெளிவாக இருக்கணும். ஏன்னா இது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தாது, நம்மளை வந்து பெரிய அளவில் வந்து நமக்கு வாழ்க்கையில் உயர்த்த போகிறது இல்லை. ஈவன் myv3 மாதிரியோ இல்லை fourkart மாதிரியோ இல்லை நியோமேக்ஸ் மாதிரியோ ஜாபோ எஸ்பிஓவோ இது மாதிரியான எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸில் வரக்கூடிய பணமும் நம்முடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தாது. அப்போது நமக்குன்னு நாம் ஒரு தளத்தை அமைச்சுக்கணும். அதுதான் நம்மளுக்கு தொழில் வளத்தையோ தொழில் சார்ந்த ஒரு தளத்தையோ இல்லை நம்ம ஒரு வேலைக்கு போகிறோன்னா அந்த வேலை சார்ந்த அங்கே நம்ம அடுத்தடுத்து உயரத்துக்கு உண்டான ஒரு சூழ்நிலையோ நாம் தான் அமைச்சுக்கணும் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இது மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் போய்க்கொள்ள வேண்டாம், போக வேண்டாம் அப்படிங்கிறத என்னுடைய தலைமையாக கேட்டுக்கிறேன். என்னுடைய மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், பாய்.
கமர்ஷியல் பர்பஸ்க்கு அல்லது இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கு பிஇபி கான்செப்டில் அல்லது ஆர்சிசி கான்செப்டில் வேர் ஹவுஸ் அல்லது multiple types of manufacturing units கட்டணுமா? ப்ராப்பராக சீட் ஃபேப்ரிகேஷன் ஒர்க்கும் சேர்த்து சிவில் ஒர்க்கோட பண்ணுற டீமை எங்கே அணுகிறது, எப்படி அவங்கள பிடிக்கிறதுன்னு கன்ஃபியூஷனில் இருக்கிறீங்க? கவலையை விடுங்க. நான் உங்கள் சிவில் இன்ஜினியர் Vijay HireththikR, Vijay பில்டர்லேருந்து. நாங்கள் 2012 இருந்து பிஇபி கான்செப்டில், ஆர்சிசி கான்செப்டில் warehouse, multiple types of manufacturing யூனிட்ஸை வந்து சக்ஸஸாக கட்டி கொடுத்துட்ருக்கோம். எங்ககிட்ட மிகப்பெரிய அளவில் ஸ்கில்லட் லேபர்ஸ் இருக்காங்க. லேபர்ஸை உங்கள் சைட்லேயே ஸ்டே பண்ண வச்சு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு காலம் அமைச்சு அந்த கால டைமுக்கு முன்னாடியே ப்ராஜெக்டை குவாலிட்டியாக ஆன் டைமில் நாங்கள் டெலிவரி கமிட்மெண்ட்டோட பண்ணி கொடுக்குறோம். அது போக 35 பேங்கில் எங்கள் கம்பெனியை நம்ம டைப் பண்ணி வச்சுருக்கிறோம். இதனால் உங்கள் ப்ராஜெக்ட்டுக்கு, உங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எங்களால் லோன் வசதியும் செஞ்சு கொடுக்க முடியும். டெலிவரிக்கு முன்னாடி பலதரப்பட்ட வகையில் செக்கிங் பண்ணி பில்டிங்கை எந்த ஒரு கிராக்ஸும் லீக்ஸும் இல்லாமல் உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். பில்டிங் ஸ்ட்ரக்சருக்கு 10 வருஷம் வாரண்டி பண்ணி கொடுக்குறோம். மேலும் உங்களுடைய கனவு கட்டுமானத்தை உங்களுக்கு திருப்தியாக பண்ணி கொடுக்கறது எங்கள் வாழ்நாளுடைய நோக்கம். ஏன் இன்னும் வெயிட் பண்ணுறீங்க? கீழே உள்ள நம்பருக்கு உடனே கால் பண்ணி ஃப்ரீ கன்சல்டேஷன் பெறுங்க. உங்கள் கனவு கட்டுமானத்தை உடனே நனவாக்குங்க.